அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. புது வாழ்வு தந்தார் இயேசு, எனக்கு புது வாழ்வு தந்தார் இயேசு, புது வாழ்வு தந்தார் இயேசு, எனக்கு புது வாழ்வு தந்தார் இயேசு. துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா.
வல்லமை தந்தார்
இயேசு, எனக்கு வல்லமை தந்தார் இயேசு.
எல்லாம் சேர்ந்து பாடுவோம்.
வல்லமை தந்தார் இயேசு.
ஆமென். எப்படி அவர் தந்தார் தெரியுமா?
வல்லமை தந்தார் இயேசு.
அவருடைய ஜீவனின் வல்லமையை நமக்கு தந்திருக்கிறார்.
துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்று வாழ்ந்திடுவேன்.
நான் பாடுவேன். Yes Jesus.
துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்று வாழ்ந்திடுவேன்.
அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா.
அபிஷேகம் தந்தார் இயேசு.
Glory to Jesus.
அபிஷேகம் தந்தார்
Praise the Lord. துதி செய்யும் போது தேவனுடைய கிருபை இறங்கி வந்திருக்கிறது.
அபிஷேகம் தந்தார் எனக்கு தந்தார் இயேசு.
துதிக்கும் பொழுதே எஸ் லார்ட். துதி பாடலை நீ படிக்கும் போது
பாடல் நான் பாடி இயேசுவையே என்றென்றும் வாழ்ந்திடுவேன்.
தேவனுடைய ஆவியானவர் நம்ம மத்தியில இறங்கி வந்திருக்கிறார். Yes Lord, thank you Jesus.
துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன்.
பாடும்போதே மீட்டுக் கொண்ட
அல்லேலூயா, ஆமென்,
ஓ தேவனுடைய அந்த ஆத்துமா கம்பீரித்து மகிழும்படியாக.
ஆமென், அல்லேலூயா.
Yes Daddy.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
Hallelujah. ஆமென். ஆமென், அல்லேலூயா.
அபிஷேகம் தந்தார் இயேசு.
தேவனுடைய அபிஷேகம் நம்ம மேல இருக்கிறது.
அபிஷேகம்
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்.
அபிஷேகம் தந்தார் இயேசு.
Glory, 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 glory.
அபிஷேகம் தந்தார்
Yes Jesus. Thank you Father.
துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன்.
துதி பாடல் நான் பாடி
இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்த்திடுவே.
அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.